நாளை முடிக்க برحمتك يا أرحم الراحمين. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்று தராவீல சூரத்துல் நிசா பெண்கள் அத்தியாயம் ஓதப்பட்டது. குர்ஆன் ஷரீஃபில பெண்களுக்கென்று பெண்கள் என்ற பெயரில ஒரு தனி அத்தியாயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது அல்லாமல் மரியம் அம்மா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேரில ஒரு தனி அத்தியாயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பெண்களுக்கு இருக்கின்ற சிறப்பையும் மாண்பையும் உலகத்திற்கு பறைசாட்டுகிற வகையில திருக்குர்ஆனுடைய சட்டங்கள் அமைந்திருக்கிறது. பெண்களில் கவனிக்க கவனிக்கப்படாதவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலை உலகத்திலே இருந்து வந்தது. அவர்களை மனிதர்களாகவே கருதாத ஒரு காலம் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பிறகு, அதாவது கிபி ஐநூத்தி எண்பத்தாறுக்கு பிறகுதான் பிரான்சிலே கூடிய ஒரு கான்ஃபரன்ஸில் பெண்களும் மனிதர்கள்தான் என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். ஆனாலும் கூட அவர்களுக்கென்று எந்த உரிமையும் இல்லை. அவர்கள் ஆண் வர்க்கத்திற்கு கிதுமத்து செய்யக்கூடிய, பணிவிடை செய்யக்கூடிய ஒரு அசுத்தமான ஒரு பிராணி என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் அதற்கு முன்பு பெண்களுக்கு எதிராக பல்வேறு வகையான கொடுமைகள் இழைக்கப்பட்டது. அரபு நாட்டிலே ஒருவர் இறந்துவிட்டால் அவருடைய சொத்து பங்கிடுவதைப் போல பெண்களையும் பங்கிட்டு விடுவார்கள். சாமான்கள், வீட்டினுடைய சாமான்களில் ஒரு சாமானாக, ஒரு பொருளாகத்தான் பெண்களை அவர்கள் கருதி வந்தார்கள். பெண்களை அவர்களுடைய பணம், அது ஆண்கள் கணவர் எந்த அனுமதியும் இல்லாமல் உபயோகித்துக் கொள்ளலாம், எந்த கேள்வியும் யாரும் கேட்க முடியாது. மட்டுமல்ல, பெண்களை கொலை செய்வதற்கு தகப்பனாருக்கு அதிகாரம் இருந்தது. எனவேதான் உயிரோடு பெண்களை, சிசுக்களை அவர்கள் புதைத்து வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி பல்வேறு வகையான கொடுமைகள் இழைக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் பெண்களுக்கென்ற பெண்களுக்கென்ற தனி அந்தஸ்தை, தனி மதிப்பை, மரியாதையை, அவர்களுக்கு உரிமைகள் இருக்கிறது, கடமைகள் இருப்பதைப் போல என்ற ஒரு புரட்சிகரமான கருத்தை குரானின் வழியாக தன்னுடைய நடைமுறை வாழ்க்கையின் மூலமாக இந்த உலகத்திற்கு தெளிவுபடுத்தினார்கள். சங்கைக்குரியவர்களே, அந்த பெண்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லை, சொத்தில பங்கில்லை. இப்படிப்பட்ட நிலையில் இருந்த அந்த பெண்களுக்கு எல்லா வகையான உரிமைகளையும் கொடுத்து, அந்நிசாவு ஷகாஇக்குர் ரிஜால், பெண்கள் ஆண்களுக்கு இணையானவர்கள், அவர்களுக்கென்று கடமைகள் இருப்பதை போல உரிமைகளும் இருக்கிறது. ஆனால் ஆண்கள் ஆண்கள் தான், பெண்கள் பெண்கள் தான் என்ற அடிப்படை வித்தியாசத்தை தவிர அவர்களுக்கு மனித உரிமைகள் அனைத்தும் வழங்கப்பட வேண்டும் என்பதை பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது வாழ்க்கையில, தனது வரலாற்றில மிகப்பெரிய ஒரு தத்துவத்தையும் ஒரு சீர்திருத்தத்தையும் கொண்டு வந்தார்கள் என்பதை குர்ஆனுடைய வரலாறும் உலகத்தினுடைய வரலாறும் இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில சூரத்து நிசா, பெண்கள் என்ற பெயரில அவர்களுக்கென்று ஒரு தனி அத்தியாயத்தை அல்லாஹ் அமைத்து தந்தான். அப்படி அமைத்து அந்த பெண்களுக்கு சொத்துல பங்கு இருக்கிறது என்பது உள்ளிட்ட எல்லா வகையான சட்டங்களையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் மிக தெளிவாக அந்த வசனத்தில, அந்த சூறாவிலே அல்லாஹ் தெளிவுபடுத்தினான். அந்த காலத்தில் அல்ல, இந்த காலத்திலும் கூட பெண்களுக்கு சொத்துல ரொம்ப காலம் வரைக்கும் இல்லாமலே தான் இருந்தது. இஸ்லாமிய சட்டங்களை பார்த்த பிறகுதான் பெண்களுக்கு சொத்துல பங்கு இருக்கிறது என்ற சட்டத்தை இந்திய அரசியலில, அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் சட்டத்தில அப்படி ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து பெண்களுக்கு சொத்திலே பங்கு கொடுத்தது. ஆனால் இன்று வரை பெண் உரிமை பற்றி பேசுகிறார்கள், பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுகிறார்கள், பெண் கண்ணியத்தை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் இன்று வரை எப்ஸ்டீன் ஃபைல் வெளிப்படுத்துகிற உண்மை என்னவென்றால் அவர்களுக்கு எதிரான கொடுமைகள் இன்னும் முடிந்த பாடில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் அவர்களை ஒரு போகப் பொருளாக இன்றும் இந்த நவீன காலத்திலும் அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். பேரளவிலே கூச்சல் போட்டாலும் கூட இன்றும் அவர்களுக்கு நியாயமான கண்ணியம், நியாயமான மதிப்பு, உரிமைகள் வழங்கப்படவில்லை என்பதுதான் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இன்றும் இந்த நாகரீகமான காலத்திலும் தொடர்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் மாற்றி அமைத்தார்கள், திருத்தி அமைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அவுஸ் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி வருகிறார்கள். எதற்காக வருகிறார்கள் என்றால், அவர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை எடுத்துச் சொல்வதற்கு அந்த காலத்தில் நாதி இல்லாமல் இருந்தது. யாரிடத்திலே எடுத்துச் சொல்வது என்ற வழி தெரியாமல் இருந்தது. பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு, இஸ்லாமிய சகாப்தம் முகிழ்ந்த பிறகு அதற்கு ஒரு தீர்வு, அதற்கு ஒரு விடிவு பிறந்து விட்டது என்பதை உணர்ந்த பெண்கள் தாங்கள் எந்த அளவிற்கு கொடூரம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், கொடுமை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து துணிந்து சொல்ல ஆரம்பித்தார்கள். அந்த வகையிலே ஒரு பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு அவுஸ் இப்னு சாபித் அவர்களுடைய மனைவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், கணவர் இறந்து விட்டார், எனக்கு அவர் மூலமாக ஒரு மகனும் ரெண்டு மகளும் இருக்கிறார்கள். ஆனால் என் என்னுடைய கணவர் கணவருடைய சொத்தை, கணவருக்கு சேர வேண்டிய அந்த சொத்துக்களை எல்லாம் அவர் கூட பிறந்த சகோதரர்கள், அதாவது சச்சாமார்கள் பிடுங்கிக் கொண்டார்கள், எடுத்துக்கொண்டார்கள். இந்த பிள்ளைகளுக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை என்று முறையிடுகிறார்கள். என்னிடத்திலே ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறது. பெண் குழந்தைகளிடத்திலே பணமே இல்லை, சொத்தே இல்லை என்றால் யார் அவர்களை கல்யாணம் செய்ய முன் வருவார்கள்? யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் எனக்கு நீதி தர வேண்டும் என்று கேட்டு நிற்கிறார்கள். அரபு நாட்டிலே அந்த காலத்துல பெண்களுக்கு சொத்துல பங்கு இல்லை. வாரிசு உரிமை சட்டம் யாருக்கு கிடைக்கும் என்றால், சொத்து கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் வைத்த தகுதி முதலிலே அவர் ஆணாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு சொத்துல பங்கு இல்லை. இரண்டாவது, ஆணும் கூட அவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும் என்றால் சிறுவராக இருக்கக்கூடாது. அவர் குதிரை ஏற்றம் செய்யக்கூடிய அளவிற்கு வாலிபராக, வீரராக அவர் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் கையிலே இருக்கிற பணத்தை, சொத்தை அவர் பாதுகாக்க முடியும், தனது வலிமையை பயன்படுத்தி தன் வீரத்தை நிலைநாட்டி. எனவே சிறுவனாக இருந்தால் அவனிடத்திலே சொத்தை கொடுத்தால் அது பறிக்கப்பட்டு விடும், அவனால் அதை தடுக்கவும் முடியாது. எனவே சொத்து கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் ஆணாக இருக்க வேண்டும், பெண்ணாக இருக்கக்கூடாது. இரண்டாவது, ஆணும் கூட வயதுக்கு வந்த பாலியான வாலிபனாக இருக்க வேண்டும், சிறுவனாக இருக்கக்கூடாது என்ற ஒரு நியதி, எழுதப்படாத ஒரு சட்டம் அந்த அரபு நாட்டிலே நடைமுறையில் இருந்ததுனால அந்த பெண்ணினுடைய ரெண்டு பெண் மக்களுக்கும் கிடைக்காது. அந்த பையனும் சின்ன பையனாக இருந்த காரணத்தினால் அந்த சொத்து, தகப்பனுடைய சொத்து முழுமையாக அவர்களுக்கு கொடுக்காமல் சச்சாமார்கள் அதை பறித்துக் கொண்டார்கள். இப்பொழுது இப்பொழுது எனக்கு நீங்கள் நீதி தர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை வந்து கேட்கிறார்கள். அப்படி கேட்கிற வரைக்கும் அது சம்பந்தமான சட்டம், அது சம்பந்தமான ஆயத்து இறங்கி இருக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுப்பதில்லை. எனவே அல்லாஹ்வுடைய உத்தரவு வரும், அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில்தான் சூரத்து நிசாவுடைய வசனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைய வசனங்கள் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய லிர்ரிஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன், அதாவது சொத்தில் இருந்து ஆண்களுக்கு தனியாக பங்கு இருக்கிறது. அதே போல ஒலி நிசாயி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன், பெற்றோர்கள் மற்றும் சொந்தங்கள் விட்டு சென்ற சொத்திலிருந்து பெண்களுக்கும் சரியான நியாயமான பங்கு இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கினான் என்பதை பார்க்கிறோம். இந்த வகையில இன்னொரு சம்பவமும் நடைபெற்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபித் இப்னு கைஸ் என்பவருடைய மனைவி அவர்களிட அவர்களிடத்திலே நபிகள் நாயகத்திடத்திலே தனது ரெண்டு பெண் மக்களை அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த ரெண்டு பெண் மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய சொத்திலே கிடைக்க வேண்டிய பங்குல எதுவுமே கிடைக்கவில்லை. எல்லாவற்றையும் சச்சாமார்கள் அவருடைய சகோதரர்கள் பறித்து கொண்டார்கள், முழுமையாக அதை கைப்பற்றி விட்டார்கள். என் ரெண்டும் பெண் மக்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும், அவருடைய தகப்பனார் விட்டு சென்ற சொத்தில பங்கு கிடைக்க வேண்டும், நியாயமான உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்று அந்த பெண்மணியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சற்று மௌனமாக இருந்த பிறகு தெளிவான விரிவான வசனம் இறங்கியது. இன்று நாம் ஓதப்பட்ட அந்த வசனங்களிலே அதுவும் பிரதானமானது. யூசீக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுடைய விஷயத்துல சொத்துல எப்படி எவ்வாறெல்லாம் பங்கு கிடைக்கும் என்ற தெளிவை என்ற விவரத்தை விரிவாக விலாவாரியாக அல்லாஹ் சொல்லத் தொடங்கினான். அந்த அடிப்படையில இஸ்லாமிய சட்டப்படி, இஸ்லாமிய பாக பிரிவினை சட்டப்படி சொத்து கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு அந்த காலத்தில் இருந்த அளவுகோல் ஏற்றுக்கொள்ளப்படாமல் அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. லில் வாலிதைன், அதாவது மிம்மா தரக்கல் வாலிதான் என்று வருகிறது. அப்படின்னு சொன்னா சொத்துல பங்கு கிடைப்பதற்கு ரெண்டு அளவுகோல். ஒரு அளவுகோல் என்னன்னா பிறப்பு, பெற்றவர். ஒண்ணு பெற்ற தந்தை தாய் தந்தை அல்லது பெற்ற குழந்தைகள். இது சொத்து கிடைப்பதற்குண்டான முதல் தகுதி. ரெண்டாவது அக்கரபோன், இறந்து போனவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் யார், அவருக்குத்தான் சொத்திலே பங்கு கிடைக்கும் என்ற இரண்டு அளவுகோலை இஸ்லாம் இந்த வசனங்களின் வழியாக ஸ்தாபித்தது. அந்த அடிப்படையில யாருக்கு ரொம்ப தேவை இருக்கிறது என்பது அளவுகோல் அல்ல. தேவை உடையவர் சொந்தக்காரராக இருக்க வேண்டும், பிறப்பின் மூலமாக அது உறுதி செய்யப்பட வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவருக்கு சொத்திலே பங்கு கிடைக்கும் என்ற அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனங்களின் அடிப்படையிலே தீர்ப்பு சொல்ல தொடங்கினார்கள். முதலில் அவுஸ் இப்னு சாபித் அவரை அழைத்து வாருங்கள், அவருடைய மக மனைவியை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். அவருடைய மனைவி அழைத்து வரப்பட்டார். அவங்களுடைய சொத்தை அபகரித்துக் கொண்ட அவரையும் வர சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். வந்து அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான ஒரு தீர்ப்பை சொன்னார்கள். என்ன தீர்ப்பு அப்படின்னா, மையத்துக்கு இறந்தவருக்கு பிள்ளைகள் இருக்கிற பொழுது அவர்களுடைய சகோதரர்களுக்கு சொத்துல பங்கு கிடைக்காது. அந்த அடிப்படையில இப்பொழுது அந்த இறந்து போனவருக்கு மனைவி இருக்கிறார், ஒரு மகன் இருக்கிறான், ரெண்டு மகள் இருக்கிறாங்க. எனவே இந்த சொத்துல மனைவிக்குண்டான பங்கு எட்டுல ஒண்ணு. சொத்துல இருக்கக்கூடிய மொத்த சொத்தையும் எட்டாக பங்கு வைத்து அதுல ஒரு பகுதியை மனைவிக்கு கொடுத்து விட வேண்டும். மீதி இருக்கக்கூடிய பகுதியை ஆண் பெண் இந்த ரெண்டு பேருக்கும் அதாவது ஆணுக்கு ரெண்டு பெண்களுக்குண்டான பங்கு என்ற அடிப்படையில ஒரு ஆண் இருக்கிறார் என்றால் அந்த ஆணுக்கு ரெண்டு பங்கும் பெண்ணுக்கு ஒரு பங்கும் என்ற அடிப்படையில சொத்தை மொத்த நாலாக, அதாவது நாலு பங்கு இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுல மகனுக்கு ரெண்டு கிடைக்கும், ரெண்டு மகள், அந்த ரெண்டு மகளுக்கும் ஒண்ணு ஒண்ணு கிடைக்கும் என்ற அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொத்தை எப்படி பங்கு வச்சாங்கன்னா, மனைவிக்கு எட்டுல ஒண்ணு கிடைக்கும், ரெண்டாவது மகனும் மகளும் இந்த ரெண்டு பேரும் இருக்கிற சொத்தை மொத்தமாக எடுத்துக் கொள்வார்கள், உனக்கு ஒன்றும் கிடைக்காது, அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய ஆயத்தின்படி உனக்கு ஒன்றும் கிடைக்க வழி இல்லை என்று அந்த நியாயமான தீர்ப்பை வழங்கினார்கள். அதே மாதிரி சாபித்து போன கைசுடைய அந்த சொத்துக்குண்டான பங்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தும் பொழுது அவங்களுக்கு ரெண்டு மகள் தான் இருக்கிறாங்க. ஆணும் பெண்ணும் இருந்தால் மொத்த சொத்துக்கு அவங்க உரிமை கொண்டவர்களாக ஆகிவிடுவார்கள், வேற யாரும் வரமாட்டாங்க. மற்ற வாரிசுகள் வராசத்து பெறக்கூடிய கணவனோ மனைவியோ அல்லது பெற்றோர்களோ இருந்தால் அவர்களுக்குரிய பங்கு கிடைக்கும். அது போக மீதி உள்ள எல்லாமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் கிடைக்கும். ஆனால் மகனே இல்லை, ஆண் வாரிசு இல்ல, பெண் வாரிசு மட்டும்தான் இருக்குது என்றால் அதனுடைய சட்டத்தையும் அல்லாஹ் இன்று ஓதி தெளிவுபடுத்தினார்கள். என்று அல்லாஹ் என் கானத்து வாஹிதத்தன் ஃபலஹன் நிஸ்ஃபு என்று அல்லாஹ் தெளிவாக அவர்களுக்கு சொன்னான். அந்த இறந்து போன மையத்துக்கு ஒரே ஒரு மக தான் இருக்கிறாங்க என்று வைத்துக் கொள்ளுங்கள். மொத்த சொத்துல பாதி அவளுக்கு கிடைக்க வேண்டும், மீதி இருக்கிற சொத்தை மற்ற வாரிசுகளுக்கு பங்கு வைத்து கொடுக்க வேண்டும். அல்லது இறந்து போன அந்த மையத்துக்கு ரெண்டு பெண் மக்கள் இருக்கிறார்கள், ஒரு பெண் இருந்தா பாதி கிடைக்கும், ரெண்டு பெண் மக்கள் இருக்கிறார்கள் என்றால் மொத்த சொத்துல மூன்றுல ரெண்டு பங்கு, டூ தேர்டு அந்த பெண் மக்களுக்கு கிடைக்கும். சுலுசானி என்று அல்லாஹ் சொல்கிறான். விட்டு சென்ற சொத்திலே மூன்றிலே ரெண்டு பங்கு ரெண்டு மகளுக்கு தான் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறங்கிய அந்த வசனம் தெளிவாக சொல்லியது. அப்படின்னா இப்ப மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு மகளும் இருக்கிறாங்க, இது அல்லாம ஒரு சச்சாவும் வந்திருக்கிறாரு, அந்த சச்சா தான் எல்லா சொத்தையும் கைப்பற்றி இருக்கிறார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய இந்த ஆயத்தின் அடிப்படையில, வாரிசுரிமை சட்டத்தின் அடிப்படையில அவர்கள் என்ன தீர்ப்பு சொன்னார்கள் என்றால், குழந்தை இருக்கும் பொழுது மனைவிக்கு எட்டுல ஒண்ணு கிடைக்கும், பெண்களுக்குண்டான பங்கு மூன்று ரெண்டு. இந்த அடிப்படையில சொத்தை எட்டாக பங்கு பிரித்தால் அதுல எட்டுல ஒன்று மனைவிக்கு கிடைக்கும், அதுல மூன்றுல ரெண்டு ரெண்டு மகளுக்கும் கிடைக்கும். உதாரணமாக அந்த பங்கு இருபத்தி நாலு என்று கணக்கிலே போட்டோம் என்றால் இருபத்தி நாலிலே எட்டில் ஒன்று மூன்று, அது மனைவிக்கு கிடைக்கும். இருபத்தி நாலிலே மூன்றிலே எட்டிலே ஒன்று மூணு, இருபத்தி நாலுல ரெண்டு டூ தேர்டு, அதாவது மூன்றிலே ரெண்டு பங்குங்கிறது பதினாறு. பதினாறு என்பது ரெண்டு மகளுக்கு கிடைக்கும், மூணு என்பது மனைவிக்கு கிடைக்கும். இந்த ரெண்டும் போக பதினாறும் மூணும் பத்தொன்பது, இருபத்தி நாலுல மீதி எத்தனைங்க இருக்குது? பத்தொன்பது போனா அஞ்சு இருக்குது. இந்த அஞ்சு சச்சாவுக்கு கிடைக்கும், சகோதரருக்கு கிடைக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனங்களின் அடிப்படையில தீர்ப்பு சொன்னார்கள் என்பதை நாம் ஹதீஸின் வழியாக பார்க்கிறோம். இப்படி தெளிவான சட்டங்கள், கணவனுக்கும் சொத்திலே பங்கு இருக்கிறது, மனைவிக்கும் சொத்திலே பங்கு இருக்கிறது. இதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது முதல்ல கணவனைத்தான் சொல்றான். கணவனுக்கு எவ்வளவு பங்கு கிடைக்கும்னா, குழந்தை இல்லைன்னு சொன்னா பாதி சொத்துல பாதி, மனைவியுடைய சொத்துல பாதி கிடைக்கும். குழந்தை இருந்தாங்கன்னு சொன்னா மனைவியினுடைய சொத்துல நான்கில் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி மனைவிக்கு கணவனுடைய சொத்தில் இருந்து பங்கு கிடைக்கும். குழந்தைகள் இருந்தார்கள் என்றால் மனைவிக்கு நாலிலே ஒன்று கிடைக்கும். குழந்தைகள் இல்லை, அதாவது இல்லை என்றால் அவர் குழந்தை இருந்தால் எட்டிலே ஒன்று கிடைக்கும், குழந்தை இருந்தால் நான்கிலே ஒன்று கிடைக்கும் என்று இந்த இன்றைய வசனத்துல அல்லாஹ் தெளிவாக சொன்னான். அந்த அடிப்படையில இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் ரொம்ப தெளிவாக இருக்குது. இதற்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். சொத்தை பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி, இருக்கிற சொத்தை பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி சில கடமைகள் இருக்குது. முதல்ல அந்த அந்த மையத்தை அடக்கம் பண்ணணும். அடக்கம் பண்ணக்கூடிய செலவு இருக்குது. கஃன் பண்ணணும், தஃபன் பண்ணணும், மையத்தினுடைய செலவுகள் இருக்குது. முதல்ல அந்த செலவை அதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், முதல் விஷயம். அது அடக்கம் செய்த பிறகு அந்த மையத்திற்கு கடன் இருக்கிறதா என்று இரண்டாவதாக பார்க்க வேண்டும். மையத்திற்கு கடன் இருக்கிறது, அந்த கடனும் இருக்கிற சொத்தும் சமமாக இருக்கிறது, அல்லது இருக்கிற சொத்தை விட கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னா வாரிசுக்கு பங்கு கிடைக்காது. முதல்ல கடனை தான் கொடுக்கணும். கடன் என்று சொல்லும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். ஒருவர் ஒரு கணவர் இறந்து விட்டார், மனைவிக்கு மகர் கொடுக்கல, மகள் கடனாகவே இருக்குது அப்படின்னா அந்த சொத்தை பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி கடனாக இருக்கிற அந்த மகரையும் இந்த கடனோடு சேர்த்து முதலே கொடுக்க வேண்டும். இந்த நேரத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்லணும். பல ஊர்கள்ல மகர் எழுதுறாங்க, புக்கில் வந்து மகர் எழுதுறாங்க, இப்ப வேணா கொடுத்துறாங்க முன்னாடியே. ஆனா பல சமயங்கள்ல எழுதுறதோடு சரி, கொடுக்கறது இல்லை. கொடுக்கறது இல்லைங்கிறத விட ஒரு வேடிக்கை, ஒரு கொடுமை என்னன்னா, கொடுக்க கூடாதுன்னு சில ஊர்ல சடங்கு இருக்குது. மகரை வந்து கல்யாணத்துக்கு கல்யாணம் முடிச்சுட்டா மகரை கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு சடங்கு இருக்கு. நான் ஒரு விஷயத்த ஒரு ஊர் பேரை சொல்ல விரும்பல, கண்கூடா பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய கோடீஸ்வரர் இறந்து போயிட்டாரு. அவருக்கு நிறைய சொத்து இருக்குது. அவர் மகர்லாம் தாராளமா கொடுக்கலாம், கொடுக்க வசதி இல்லாதவர் கிடையாது. ஆனா அவர் மகர் கொடுக்கல, ஏன்னா கொடுக்க கூடாதுன்னு ஒரு சட்டம். இப்போ அவர் இறந்து போயிட்டாரு. அந்த கோடீஸ்வர அந்த கணவர் இறந்து போன பிறகு அடக்கம் செய்வதற்கு முன்பாக, அவரை குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி, ஜனாசாவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிழவிய, ஒரு மூதாட்டியை எல்லாரும் சேர்ந்து தூக்கிட்டு வர்றாங்க, அழைச்சிட்டு வர்றாங்க. எதுக்குதான் இவங்களவே அழைச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நான் அந்த நேரத்துல அங்க இருந்தேன். எல்லாரும் கைத்தாங்களா தூக்கிட்டு அந்த அம்மாவை கொண்டு வந்து மன்னிச்சிட்டேன்னு சொல்லுமா, பொறுத்து கொண்டேன்னு சொல்லுமா அப்படிங்கிறாங்க அவர்கிட்ட. அந்த அந்த பெண்ணிட்ட சொல்றாங்க. அந்த பெண்ணு அழுதுகிட்டே வந்து கணவனுடைய ஜ- ஜனாசாவுக்கு கிட்ட வந்து நான் மன்னிச்சுக்கிட்டேன், நான் பொறுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுது. என்னத்தை மன்னித்து கொண்டேன், எதை பொறுத்து கொண்டேன்? நான் இவன் மகர் கொடுக்கல, நீங்க கொடுக்காத அந்த மகர் நான் மன்னிச்சிட்டேன், நான் பொறுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க. ஏன் சொல்ல வைக்கிறாங்கன்னா, ஹயாத்தாவோட இருக்கும் பொழுது மகர் கொடுக்க கூடாது, ஜனா மையத்து ஜனாசா அதாவது வஃபாத்துக்கு பிறகுதான் என்ன செய்யணுமா, ஒண்ணு கொடுக்கணும் அல்லது ம- மன்னிச்சிட்டேன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான சில நடைமுறை இன்றும் நகரங்களில், டிஸ்ட்ரிக்டினுடைய தலைநகரத்துல கூட அது நடைமுறையில இருக்கிறது என்பதை வேதனையோடு இங்கு சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால மகரை முதலே கொடுத்தரணும். அப்படி ஒருவேளை கொடுக்காம கடனாக இருந்தால் அந்த கடனை அந்த கொடுக்க வேண்டிய கடனோடு சேர்த்து முதல்ல அந்த கடனை தான் என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். மையத்துக்குண்டான கடனும் கொடுத்தாயிடுச்சு. இப்ப மூணாவது கவனிக்க வேண்டியது வசியத். இறந்து போனவர் ஏதாவது தனக்கு பின்னாடி உயில் எதுவும் எழுதி வைத்திருக்கிறாரா என்று பார்க்க வேண்டும். அப்படி உயில் ஏதும் எழுதி வைத்திருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அப்படி உழுதி உயில் எழுதி வை வைக்க வேண்டும் என்றால் அதற்கும் விதி இருக்கிறது. ஒன் தேர்டு, மூன்றிலே ஒரு பகுதி தான் உயில் எழுதி வைக்க முடியும். அதுக்கு மேலே உயில் எழுதி வைத்தால் செல்லாது. ஏன்னா வாரிசுகளுக்கு பங்கு கிடைக்காம சொத்து கிடைக்காம அவங்கள தெருவுல விட்டுட்டு இவரு தன்னுடைய சொத்தை ஃபுல்லா பொதுவாக பள்ளிவாசலுக்கு நான் எழுதிட்டேன், மதரசாவுக்கு எழுதிட்டேன், அல்லது யாருக்காவது எழுதி வைத்து விட்டு என்று சொன்னால் இஸ்லாமிய சட்டப்படி அது செல்லாது. ஆனா வசியத்துக்கு மூன்றுல ஒரு பங்கு வரைக்கும் அனுமதி, மற்றபடி கூடுதலாக வசியத்து செய்தால் செல்லாது. இப்படி வசியத்து செய்யப்பட்டிருந்தால் அதையும் நிறைவேற்றிய பிறகு அதற்கு பிறகுதான் சொத்துல பங்கு வைக்கக்கூடிய அந்த வேலையை நாம் தொடங்க வேண்டும் என்று மார்க்கம் தெளிவாக சொல்கிறது. அப்படி தெளிவான அந்த மார்க்கத்திலே யார் யாருக்கு என்ன பங்கு என்பது இஸ்லாத்தை போல துல்லியமான முறையில் விவரிக்கப்பட்ட ஒரு மார்க்கம் இருக்க முடியாது. அந்த வகையில கணவனுக்கு சொத்திலே பங்கு இருக்கிறது, மனைவிக்கு சொத்திலே பங்கு இருக்கிறது, மகனுக்கு இருக்கிறது, மகளுக்கு இருக்கிறது என்பது மாத்திரமல்ல, பெற்றோர்களுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது. இறந்து போன மையத்துக்கு குழந்தை இருந்தால் ஒவ்வொரு அதாவது பெற்றோர்களே ஒவ்வொருவருக்கும் ஆறிலே ஒன்று கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அவர்களுக்கு குழந்தை இல்லை என்றால், இறந்து போனவருக்கு மக்கள் இல்லை, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை என்றால் அதிலே தாய்க்கு மூன்றிலே ஒன்றும் தந்தைக்கு முழுமையான அந்த சொத்து மற்ற வா மற்ற வராசுகளை கொடுத்து போன பிறகு, கணவன் இருந்தாலோ மனைவி இருந்தாலோ அவர்களுக்குரிய பங்கு கொடுத்து போன பிறகு மீதி உள்ள எல்லா சொத்துக்கும் தந்தை உடையவராக ஆகுவார். தந்தை இருக்கும் பொழுது, பிள்ளைகள் இருக்கும் பொழுதும் சகோதரனுக்கு பங்கு கிடைக்காது. தந்தை இருக்கும் பொழுதும் சகோதரனுக்கு என்ன செய்யாது, பங்கு கிடைக்காது. ஏன்னா ரொம்ப நெருக்கமானவர்கள் இருக்கும் பொழுது அது அடுத்த ஸ்டேஜில தூரமான சொந்தங்களுக்கு என்ன கிடைக்காது, பங்கு கிடைக்காது. என்ற வகையில இறந்து போன மையத்துக்கு பிள்ளைகள் ரொம்ப நெருக்கமானவர்கள், அதே மாதிரி இறந்து போன மையத்துக்கு பெற்றோர்கள் ரொம்ப நெருக்கமானவர்கள். அவர்களுக்கு அப்புறம்தான் பிள்ளை அவங்க அந்த அவங்க பிள்ளைகள், அதாவது பெற்றோர்களுடைய பிள்ளைகள், அதாவது மையத்தினுடைய சகோதர சகோதரிகள். இந்த அடிப்படையில இந்த அடிப்படை விதிகளை கொண்டு இன்றைய வசனங்கள் தெளிவாக யார் யாருக்கு என்ன பங்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். ரப்புல் ஆலமீன் வகுத்து தந்த அந்த சொத்தை நம்ம சரியாக பங்கு வைக்கணும். நான் நிறைவு செய்வதற்கு முன்னாடி இன்னொரு தவறையும் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். இஸ்லாத்துல பெண்களுக்கு பங்கு இருக்குது, ஆணுக்கு பங்கு இருக்கிற மாதிரி பெண்ணுக்கும் பங்கு இருக்குது. ஆனா யாருமே கொடுக்கறது இல்லை.
சொத்தை வந்து ஆண்கள் தான் எடுத்துக் கொள்கிறார்களே தவிர பெண்களுக்கு என்ன செய்யறது இல்லை, கொடுக்கறது இல்லை. என்ன செய்யறாங்கன்னா அந்த பெண்களிடத்துல எழுதி வாங்கிக்கிறாங்க, கையெழுத்து வாங்கிக்கிறாங்க ஆண்களுக்கு. அந்த பெண்களும் நம்ம கிடைக்க போறது இல்லை, எதுக்கு நம்ம வீராப்பா நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்றணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கௌரவமாக கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. ஆனா இது செல்லாது. ஏன்னா இஸ்லாமிய அடிப்படை விதிப்படி மனசார மனமுவந்து கொடுத்தா தான் அது செல்லுபடியாகும். மனம் இல்லாம ஒரு அதிருப்தியோடு வேற வழி இல்லை என்ற வகையில நீங்கள் கையெழுத்து வாங்கினால் அவர்கள் கையெழுத்து போட்டாலும் கூட இது மிகப்பெரிய பாவம். அதுலையும் கூட உங்க கூட பிறந்த சகோதரி சின்ன பிள்ளையாக இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள், வயதுக்கு வராத நிலையில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிலையில அவருடைய சொத்தையும் அவளுக்கு நீங்கள் கொடுக்காமல் நீங்கள் கையெழுத்து வாங்கினீர்கள் என்றால் ரெண்டு குற்றம். ஒரு குற்றம் அவளுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்கல என்பது ஒரு குற்றம். இரண்டாவது, ஒரு எத்தீமான பெண் அவள், அந்த எத்தீமுடைய சொத்தை நீங்கள் பறித்துக் கொண்டீர்கள். அவள்கிட்ட போய் அனுமதி கேட்கவும் முடியாது, சின்ன பிள்ளைங்க அனுமதி கொடுத்தா அது செல்லவும் முடியாது. ஆக பெண்களுக்கு சொத்திலே பங்கு இருக்கிறது என்று குர்ஆனிலே தெளிவாக அல்லாஹ் சொன்ன பிறகு நாம நம்முடைய சகோதரிகளுக்கு, நம்ம அப்பா அம்மாவுடைய சொத்துல இருந்து நம்ம சகோதரர்களுக்கும் அதை என்ன செய்யணும், பங்கு வச்சு அவளுக்கு சேர வேண்டிய பங்கை நாம் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அது மிகப்பெரிய அநியாயமாக ஆகிவிடும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய அநியாயம், அத்தகைய பாவங்களை செய்வதை விட்டும் நம்மை மன்னித்து அருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். ஸல்லி அலா ஜமீல் அன்பியாஇ வல் முர்சலீன்.